பேரன்பு வணக்கம். இப்போ வந்து போகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவுல் உணவு, இதை நீங்கள் தைரியமாக நம்பி எங்கே வேணாலும் சாப்பிட்லாம். மும்பை இந்த ஏரியாவில் ஷீரடி போகும்போது நிறையா சாப்பிட்ருக்கேன். இப்போ கோவாவில் நாங்கள் தங்கியிருக்கிற வாகட்டார் டவுன் டவுன் அப்படிங்கிற ரெசார்ட்டில் தங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட தங்கியிருக்க நாள் அத்தனையும் நாள்லையுமே இதை நான் வந்து சாப்பிட்டேன். இதில் பட்டாணி, கேரட்டு அந்த மாதிரிலாம் போட்டு அவ்வளோ ஊற வச்சு கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு இதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமான ஈஸி டைஜஸ்ட் ஆகும். நம்ம உடம்புக்கு அற்புதமாக இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாம். மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணும்போது உடம்பு ஒத்துக்கிறாங்கன்னா ஒரு பாக்கெட் அவுல் வாங்கிக்கங்க. என்ன பண்ணாலும் ஒரு டம்ளர் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா பசியாக இருக்கலாம். உங்களுக்கான ட்ராவலிங் டிப்ஸ் நான் நிறையா தர்றேன். எப்படி எல்லாரும் இவ்வளோ ட்ராவல் பண்ணுறீங்கம்பாங்க. ட்ராவலுக்கு உணவுக்காக பணம் செலவழிக்கவே தேவையில்லை. நம்ம வீம்புக்கு வேணால் செலவழிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம அருமையான உணவு வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கலாம். இந்த உணவுக்கு பேர் போகா அப்படின்னு சொல்கிறாங்க. போகா அவுல் உணவு ரொம்ப சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன். Thank you.